இனிமேல் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நியாயம் வேறேன்னு சொல்லிட்டு உளுந்து கும்பிட்டு எந்திரிச்சு போங்கிற மாதிரி சொல்வதென்பது உங்களுக்கு பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனா இந்த கிரிமினலினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? ஒவ்வொரு முறையும் மன்னிச்சுக்கங்க தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு வர்ற ஒரு நபரா இருக்கிறாரு. இவரை மறுபடியும் விட்டா என்ன நிலைமை ஆகும்? பெண்களை அவதூறு பரப்புவது, பெண்கள் மீது அத்துமீறல் செய்வது ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு மட்டும் பார்க்க கூடாது. இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஒரு தொழில்முறை கிரிமினல் அப்படின்னு இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல தோராயமாக 70,000 கேஸ் பெண்டிங்ல இருக்குது. ஹை கோர்ட்ல இந்தியா முழுவதும் 5 மில்லியன் கேஸ் பெண்டிங்ல இருக்குது. சரிங்களா? சபார்டினேட் கோர்ட்ல கிட்டத்தட்ட 45 மில்லியன், கிட்டத்தட்ட 4.5 கோடி, சரிங்களா, அவ்வளவு கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் தான் சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு சீக்கிரமாக நீதித்துறையின் மாண்பை நிலைநிறுத்துவதற்காக இதை முன்னுரிமை எடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு அதை வந்து சொல்றாரு. நீதித்துறையின் மாண்பை நிலைநிறுத்துவதா, நீதித்துறையின் மாண்பை கேள்விக்குள்ளாக்குவதா? வெறுமனே சவுக்குன்னு ஒரு இணையதளம் இருக்கும்போது எழுதிக்கிட்டு இருந்த காலத்திலேயே இவ்வளவு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய நபர் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? அவர் அன்னைக்கு சொன்னாங்க, அந்த அம்மா என்ன சொன்னுச்சுன்னா, எனக்கு இன்று நடப்பதை போல் வேறு எல்லா பெண்களுக்கும் இப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சவுக்கு சங்கருடைய வழக்கு இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கிறது. அதுலேயும் அவர் குண்டாஸ் போட்டுக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து அவர் விடுவித்து விடுவார்கள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சூழல்கள் வந்து அவருக்கு சாதகமாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதி GR Swaminathan அவரே வந்து அந்த வழக்குகள் எடுத்து விசாரிச்சிருக்கிறாங்க. நீ அதை சொல்லுங்க. அவர் எடுத்திருக்கிறார். இன்னொரு நீதிபதி இன்னொரு மாற்று கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு எது ஆச்சரியமா இருந்தது அப்படின்னா, ஒரு குண்டாஸ் வழக்கு அப்படின்னாலே அதை விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு சில 3 மாசம் 4 மாசம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைஞ்சது ஒரு மாசமாவது ஆகும் விசாரணைக்கு எடுத்துக்கிறதுக்கு. அதுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு மேலதான் வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஆச்சரியமாக 15 நாட்குள்ள இதெல்லாம் நடக்குது இல்லையா? இவ்வளவு வேகத்துக்கு என்ன காரணம்?
இவ்வளவு வேகத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு நாம பார்த்தோம்னா, திமுகவை விமர்சிக்கிற ஒருவர் அவர் வந்து எப்படிப்பட்ட மோசமான விமர்சனங்களை இந்த சமூகம் குறித்தும், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்தும், காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்தும், அல்லது நீதித்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்தும் விமர்சித்தாலும் கூட பிரச்சனை இல்லை.
அது விமர்சனமா அல்லது அதை கேவலமா பேசினாருன்னு தானே சொல்றாங்க.
அதுதான் இப்ப இது விமர்சனம் கூட கிடையாது, அவதூறு கேவலமாக பேசியது. இவ்வளவு கேவலமா பேசினாலும் சரி, இவ்வளவு அவதூறுகளை பரப்பினாலும் சரி, அவர் வந்து திமுக எதிர்க்கிறார் அப்படின்னு ஒரு காரணம் இருந்ததுன்னா போதும், அவரை நாம வந்து அவருக்காக ஒரு சிறப்பு முக்கியத்துவத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆளும் வர்க்கம் நினைக்கிறது அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. ஆனா ஆளும் வர்க்கம்ங்கிற வார்த்தைக்குள்ள ஏன் திமுக இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது இல்லைங்கிறது நமக்கு பட்டவர்த்தனமா தெரியுது.
இல்ல ஆனா இல்ல இல்ல
அப்படி இல்லைன்னா இந்த வழக்கை இவ்வளவு முயற்சி பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல எனக்கு என்ன கேள்வின்னா, அவர் வந்து நீதிபதி GR Swaminathan தெளிவாக சொல்கிறார், அதிகாரமிக்க 2 நபர்கள் என்னை வந்து சந்தித்தார்கள், இந்த வழக்கில் வந்து நீங்க தலையிட வேண்டாம்னு சொன்னாங்க, அதன் காரணமாகவே நான் இதுல தலையிட்டு இந்த வழக்கை எடுத்திருக்கிறேன்னு சொல்றாங்க.
இப்போ உண்மையிலேயே ஒரு நீதித்துறையில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி இந்த ரெண்டு நபர்கள் என்னை இதை குறித்து பேச சொன்னார், இதை வந்து பரிசீலிக்க சொன்னார்கள் அப்படின்னு சொன்னா நீங்க அதை ஒரு கூடுதல் காரணமாக காட்டி, இப்ப நீங்க நல்லா கவனிங்க, பிலிக்ஸ் அவர்கள் வந்து தனக்கு வந்து முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்கும் போது அவர் சொன்னது 25 வருடங்கள் நான் இந்த துறையில் இருக்கிறேன், நான் வந்து அனுபவம் மிக்கவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த நீதிபதி சொன்னார், நீ அனுபவம் மிக்கவனாக இருக்கிறதுனாலதான் உனக்கு தண்டனையை உன்னையும் சேர்க்கணும்னு சொல்லி அதுல ஏன் ஒன்னா சேர்க்கணும்னு சொன்னாப்ல.
ஏ ஒன்னாக சேர்க்கணும்,
சோ அனுபவம் மிக்கதாக இருப்பதுங்கிறது கூடுதல் தகுதி ஆயிடுது உள்ள சேர்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த விவகாரத்தில் ஒரு ரெண்டு நபர்கள் வந்து உங்ககிட்ட பேசினாங்க அப்படின்னு சொன்னா அது பேசுவதல்ல ஒன்று, அப்ப அந்த அது வந்து உங்களை இந்த பக்கத்துக்கு இழுப்பது. அதாவது கிட்டத்தட்ட 36 37 வழக்குகள் இருக்கும்போது அவ்வளவையும் தாண்டி நீங்கள் முன்னாடி இதை எடுத்து வச்சு நீங்க பேசுறீங்க. அது ஒரு அந்த ஒரே நாளையில. இன்னொன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். சுப்ரீம் கோர்ட்ல தோராயமாக 70,000 கேஸ் பெண்டிங்ல இருக்குது. ஹை கோர்ட்ல இந்தியா முழுவதும் 5 மில்லியன் கேஸ் பெண்டிங்ல இருக்குது. சரிங்களா? சபார்டினேட் கோர்ட்ல கிட்டத்தட்ட 45 மில்லியன், கிட்டத்தட்ட 4.5 கோடி. சரிங்களா? அவ்வளவு கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்குது. பிரிசன்ல இருக்கக்கூடியவங்க, அதாவது கைதிகளா விசாரணை கைதிகளா இருக்கக்கூடியவர்கள் 76% பேர் வந்து சிறையில இருக்காங்க.
சிறையில இருக்கிறாங்க.
அதாவது இருக்கிற கைதிகள்ல 76 பேர், 100ல 76 பேர் விசாரணை கைதி. இதுதான் நம்ம ஜுடிஷியரியினுடைய நிலை. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில்தான் சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு சீக்கிரமாக தோராயமாக, நீங்க சொல்றீங்க 3 மாசம்னு, 3 மாசம் இல்ல, கடந்த வருடங்களில் அதாவது 2023 கேஸ் கூட இன்னும் பெண்டிங்ல தான் இருக்குது. அதாவது குண்டாஸ் போட்டது. சோ ஹியரிங்க்கு அடுத்த ரவுண்டுக்கு வர்றதுக்கு 8 மாதங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 8 மாதங்கள் எடுத்துக்கணுங்கிற ஒரு விஷயத்த அப்படியே தூக்கி ஸ்வீப் பண்ணி முன்னாடி இவருக்கு பிரிவிலேஜ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இருவர் சொன்னார்கள், நான் வந்து அந்த நீதித்துறையின் மாண்பை நிலைநிறுத்துவதற்காக இதை முன்னுரிமை எடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு அதை வந்து சொல்றாரு. நீதித்துறையின் மாண்பை நிலைநிறுத்துவதா, நீதித்துறையின் மாண்பை கேள்விக்குள்ளாக்குவதா அப்படிங்கிறது மக்களின் கேள்வியா இருக்குது.
ஒரு நீதிபதி கிட்ட போய் இதை எடுக்காதன்னு 2 பேரும் சொல்லியிருக்கிறாங்கன்னும் போது அவர் தார்மீக ரீதியா ஒரு கோபம் வருது. அது என்ன நீ சொல்றது, எடுக்கிறதா வேண்டாமா, நான்லாம் முடிவு பண்ணணும், நான் எடுப்பேன் அப்படின்னு எடுக்கிற என்ன
அதாவது முதல்ல இந்த 2 நபர்கள் வந்து பேசினாங்க இல்லையா, அவர்கள் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்க முதல்ல ஒரு நீதிபதி கிட்ட போய் இந்த மாதிரியான சஜஷனையோ அல்லது எதையோ ஒன்றையோ வைப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஒரு கேஸுங்க, அந்த கேஸை குறித்து நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அதுக்கு 4 பேர் வந்து சஜஷன் பண்ணாங்க அல்லது ஒரு கைட்லைன் கொடுத்தாங்கன்னு நீங்க அதுல மென்ஷன் பண்றீங்கன்னா அது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? இது எதுக்கு சொல்றோம்னா, இத்தனை கேஸ் பெண்டிங்ல இருக்குது. சங்கர் மீது வந்து வெறுமனே அந்த GR Swaminathan அவர்கள் சொல்லியிருக்கிற தீர்ப்பு, அந்த சொல்லியிருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாருன்னா, savukku shankar என்பவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற குற்றம் என்பது அவரை வெளியில விடுறதுனால எந்த தடையும் இருக்க போறது இல்லை, எந்த ஆபத்தும் இல்லை, அவர் ஒன்றும் ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றவாளியெல்லாம் இல்லை அப்படின்னு எனக்கு தோன்றுகிறதுன்னு பேசியிருக்கிறார்.
இல்ல, இப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இவ்வளவு அவசரப்பட்டு இந்த வழக்கை எடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வெளியே இருந்தா என்ன ஆபத்து வந்துட போகுதுன்னு கேட்கிறாரு. இதுல என்ன தவறு இருக்குது?
பெண்ணுரிமை போராளி சந்தியா ரவிசங்கர்ங்கிறவங்க ஒரு ட்விட் போட்டிருக்காங்க, அது ரொம்ப முக்கியமானது. I am knocking the door of the temple of the justice today. அதாவது இந்த அரசினோட, அதாவது சட்டத்தினுடைய கதவுகளை, ஆலயத்தின் கதவுகளை நான் தட்டுகிறேன். The Madras HC High Court to plead with their lordship that the serial harasser, extortionist, abuser and career criminal, அதாவது கிரிமினல், குற்றம் செய்வதையே தொடர் பழக்கமாக தொழிலாக கொண்டிருப்பவர், அப்படிப்பட்ட நபருக்காக நான் இந்த ஹைகோர்ட்டினுடைய கதவுகளை தட்டுகிறேன். Must not be Savukku Shankar must not be released on shown any mercy. எந்த ஒரு இரக்க காட்டியும் அவரை ரிலீஸ் பண்ணக்கூடாது. The crime he is accused of are not relating the freedom of speech. அவர் வந்து உள்ள வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வெறுமனே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் சம்பந்தப்பட்டது அல்ல. இது வெறுமனே கருத்து சுதந்திரம் பற்றியது மட்டுமல்ல, பெண்களை அவதூறு பரப்புவது, பெண்கள் மீது அத்துமீறல் செய்வது, அது மட்டும் இல்லாம கஞ்சா குடித்தார் என்ற குற்ற வழக்குகள் இத்தனையும் இருக்குது. இதை வெறுமனே ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு மட்டும் பார்க்க கூடாது. இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஒரு தொழில்முறை கிரிமினல் அப்படின்னு இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதே பாயிண்ட்டுகளை தான் அரசு தரப்பு வழக்கறிஞரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் அப்படி விட்டுட்டு ஏதோ அவர் வந்து அரசுக்கு எதிராக மட்டும் பேசினாருங்கிற மாதிரி அந்த தீர்ப்பில் கோட் பண்ணப்பட்டிருப்பதுங்கிறது அது நமக்கு கேள்விக்குறியை உருவாக்குகிறது.
இல்ல, அதுல இப்ப அவர் என்ன சொல்றாரு, இப்ப முதலமைச்சர் குறித்து நீங்க வந்து கேவலமா பேசுனது தவறு, அது குறித்து நீங்கள் என்ன எதிர்காலத்துல என்னெல்லாம் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறத ஒரு வாக்கு மூலமா கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் ஒரு savukku shankar கேட்டு வாங்கியிருக்கிறாங்கல்ல.
அப்பாலஜி மாதிரி எழுதி கொடுத்துட்டு இனிமேல் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நியாயம் வேறேன்னு சொல்லிட்டு உளுந்து கும்பிட்டு எந்திரிச்சு போங்கிற மாதிரி சொல்வதென்பது, அதாவது உங்களுக்கு பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனா இந்த கிரிமினலினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? g square விவகாரத்துல சாஷ்டாங்க நமஸ்காரம், நான் பேசியதெல்லாம் தவறு, மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்து வந்தாப்புல. இதே GR Swaminathan அவர்கள் தான் இவருக்கு கடந்த முறை 5 மாதம் தண்டனை அறிவித்து நீதிபதி வீட்டு பெண்கள் குறித்து, ஓஏ பெண்கள் குறித்து பேசியதற்கு தண்டனை அறிவிக்கிறார். அப்போ சங்கர் குறித்து அவருக்கு தெரியாது என்பதல்ல. அப்ப கடந்த முறை ஒரு குற்றவாளியாக வந்து நின்று நீங்களே தண்டனை அறிவிச்சிருக்கீங்க, அதுல இருந்து அவர் வெளியே வந்திருக்கிறார். அதுவும் வந்து அப்பாலஜி கேட்டு தான் வெளியில வந்திருக்கிறார், நான் இதுமேல் இப்படி எல்லாம் பேசணும்.
அப்போ இப்பவும் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது.
ஆமா, அப்போ அதுவும் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு முறையும் நான் வந்து மன்னிச்சுக்கங்க, தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு வர்ற ஒரு நபரா இருக்கிறாரு. இவரை மறுபடியும் விட்டா என்ன நிலைமை ஆகும்? இதுதான் கேள்வி.
இல்ல, திருந்தவே மாட்டாருன்னு சொல்ல முடியாது இல்லையா?
திருந்துவது திருந்தாமல் இருப்பது அப்படிங்கிறதுல விஷயம் இல்லைங்க. பெண்கள் தரப்பிலிருந்து இத்தனை வழக்குகள், இது போக கிட்டத்தட்ட ஒரு 9 வழக்குகள் இருக்குது. அதனால எல்லா வழக்குகளையும் அவர் வந்து தன்னை வந்து நிரபராதின்னு வந்து ப்ரூஃப் பண்ணணும். இன்னொன்னு, இவர் வெறுமனே கருத்து சொன்னவர் அல்ல. கருத்து என்பதை ஒரு டூலா வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணவர். இப்போ இவங்க சவுக்கு சங்கரிம்மன் அம்மா வந்து ஃபைல் பண்ணியிருக்கிற அந்த பெட்டிஷன்ல ஆட்கொணர்வு மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து என் மகன் வந்து அவதூறா பேசியிருக்கிறதா சொல்றாங்க.
இல்ல, அது பொய் வழக்குன்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஆனா அப்படிலாம் அதெல்லாம் பொய், அப்படிப்பட்ட முகாந்திரமே இல்லைங்கிறாங்க.
ஆமா, அவரு ஆமா அரசுக்கு எதிராக
ஆனா நான் என்ன கேட்கிறேன், முதல்ல அந்த அம்மா தான் அந்த விஷயத்தை ஃபைல் பண்ணாங்களா அல்லது அந்த வழக்கறிஞர் அதை அப்படி எழுதி கொடுத்துருக்காரா அப்படிங்கிற கேள்வி.
கறிஞர் எழுதி கொடுப்பாங்க, அவங்க சைன் பண்ணி கொடுப்பாங்க.
அப்போ அப்படி எழுதி இருக்கிறவர்களுக்கு நாம ஒண்ணு கேட்கணும். ஊர் ஃபுல்லா ஒரு வீடியோ அப்படியே பிரபல்யமாயிருக்குது, நீங்க என்ன பேசுனீங்கிறது அப்படியே இருக்குது. அந்த பெண்களை குறித்து உங்கள் மேல் ஒரு அரசு அதிகாரி, அதாவது உங்களுடைய அழகில் அவர் வந்து மயங்கி ஒரு பெண் வரல, கீழே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உங்களுடைய அழகில மயங்கி உங்க அதிகாரத்தின் மேல் தான் பயந்து வருகிறார்கள். இதை வந்து கூட இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஆமா உங்களுடைய அதிகாரத்துக்கு அடங்கித்தான் அப்படின்னு ஆமான்னு சொல்லி ஒரு வில்லுப்பாட்டினுடைய ஒரு ட்ரூப் மாதிரி இயங்கியிருக்காங்க. சோ அந்த அடிப்படையில் தான் அந்த கேஸ் இருக்குது. சோ அது போக பல கேசுகள் இவர் மேல் இருக்கிறது. இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாம வெறுமனே இவர் வந்து ஒரு கருத்து சொன்னார், அந்த கருத்துக்காகவெல்லாம் வந்து அவருக்கு குண்டாஸ் போடுவது தவறு அப்படின்னு பேசுவதோ அல்லது அதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு அதை நான் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவதோ ஏற்புடையதாக இருக்காது.
ஆனா வெளியே இருந்தா என்ன பாதிப்பு வந்துடும்?
வெளியில விட்டா என்னன்னா, ஏற்கனவே என்ன பேசினாரோ அதை இவர் மீண்டும் பேசுவார், மீண்டும் அவதூறுகளை அள்ளி பரப்புவார். ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு சவுக்கு சங்கர் இருக்கிறாரு, நாமளும் ஏன் இதே மாதிரி பேசக்கூடாதுன்னு இதே மாதிரி அவரை ரோல் மாடலா பார்த்துக்கிட்டு வர்றதுக்கு பல சவுக்கு சங்கர்கள் தொடங்கி விடுவார்கள். அப்போ நீங்க ஒரு குற்றவாளி ஒரு ரோல் மாடலா இருக்கிறான்.
என்ன உள்ள போனா 15 நாள் ஒரு
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா savukku shankar ஒரு ரோல் மாடல் மாதிரி தான் பல பேருக்கு தோன்றுகிறார். அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, கமலா அம்மாள் சொல்லியிருக்கிற அந்த பெட்டிஷன்ல, அந்த ஆள்கொணரும் மனுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய மகன் அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக ஒரு விசில் புளோயராக, ஒரு செயல்பாட்டாளராக இருக்கிறார், அவர் வந்து அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறார் அப்படின்லாம் அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ ஊழலை எல்லாம், அதாவது அரசு அதிகாரிகள் செய்கிற ஊழல் குற்றங்கள் இதையெல்லாம் வந்து வெளியில கொண்டு வர்றாரு, அதனாலதான் அவர் மேல் இப்படி வழக்கு பாதுகிறது.
ஊழல் எல்லாம் வெளியே கொண்டு வர்றாரு.
இதெல்லாம் யாருடைய நெரேஷன்? இது வந்து முழுக்க முழுக்க அவர் இயக்கி கொண்டிருக்கிற அதிமுக அல்லது அவருடைய அடிபொடிகள், அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய நெரேஷன் இது. அவர் வந்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கார் அப்படிலாம் இல்லைங்க. சாதாரண பெண் தொடங்கி, நம்ம தான் சொல்றோம் இல்லையா, 2014 ஒரு சன் டிவியில வேலை பார்க்குற மகாலட்சுமிங்கிற அந்த நியூஸ் வாசிக்கிற பெண், அவங்கள குறித்து அவ்வளவு அவதூறா 2 நபர்கள் 7 காதல்னு சொல்லி டைட்டில் போட்டு அவ்வளவு கேவலமா பக்கம் பக்கமா எழுதுறாரு. அந்த அம்மா தொடர்ந்து அதுக்கு எதிராக கேஸ் தொடுக்குது. அப்போ அந்த அந்த கேஸ்ல கூட அவங்க சொல்றாங்க, நான் இன்னைக்கு இந்த கேஸை கொண்டு போனா ஒரு போலீஸ் அதை வந்து கம்ப்ளைண்டா எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை வந்து கேஸா உள்ள கொண்டு போனோம்னா ஒரு நீதிபதி கூட எடுக்கிறதுக்கு அஞ்சுறாரு. என்னன்னா, எனக்கு என் மேல என்னைய குறித்து ஏதாவது ஒரு தகவலை அவர் அவதூறாக எழுதி விடுவாரோ அப்படின்னு பயம். இப்படி அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் குறித்து வெறுமனே சவுக்குன்னு ஒரு இணையதளம் இருக்கும்போது எழுதிக்கிட்டு இருந்த காலத்திலேயே இவ்வளவு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய நபர் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? அவர் அன்னைக்கு சொன்னாங்க, அந்த அம்மா என்ன சொன்னுச்சுன்னா, எனக்கு இன்று நடப்பதை போல் வேறு எல்லா பெண்களுக்கும் இப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆனா இது நடக்குது இப்போ.
நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மகாலட்சுமி இது ஒரு ஈஸியான மெத்தடுங்க, கண்ணுக்கு தெரியாம உட்கார்ந்துகிட்டு தன் மனதில் தோன்றியதெல்லாம் அவதூறுகளை எல்லாம் எழுதி விடுவார். இப்ப அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன கேட்டாங்க அப்படின்னா, 7 பேரோட தொடர்பு இல்லைன்னு நீங்க நிரூபிங்க அப்படின்னு பத்திரிகையாளருங்கிற பேர்ல kishore k swamy உட்கார்ந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காப்ல. இப்ப கேள்வி இதுதான், இந்த குற்றத்தை ஒருவர் அள்ளி வீசி விடுகிறார், ப்ரூஃப் your self.
இப்போ ஒவ்வொரு பொம்பளைங்களும் நிரூபிக்கணும்.
அவங்க தங்களுடைய கற்பை நிரூபிக்க வேண்டியிருக்குது. இத பத்திரிகையாளருங்கிற போர்வையில ஒருத்தர் kishore k swamy, இன்னொரு பக்கம் சபீர் அகமது, இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நீங்க எங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுங்க. சபீர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த இணையதளத்தை savukku shankar தான் நடத்துகிறாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்படி அந்த அம்மாட்ட கேள்வி கேட்கிறார். அதே சபீர் அகமது 4 நாள் அதுல இருந்து ஒரு மாதம் கழித்து அந்த இணையதளம் முடக்கப்படும் போது இது பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரானது, சங்கருக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம்னு ட்வீட் போடுவாரு. பத்திரிகையாளர் சங்கம் மூலமா ஒரு பேலட்ல அடிச்சு அதை வந்து தன்னுடைய ட்விட்டர்ல பதிவு செய்யறாரு. பின்னாட்களில் 2022 g square விவகாரத்தில் savukku shankar arrest செய்யப்பட்ட போதும் சபீர் வந்து பொங்கிக்கிட்டு வந்து நின்று சவுக்கு சங்கருக்காக பேசுகிறார். இப்ப இந்த நெட்வொர்க்கை நீங்க புரிஞ்சுக்கணும். இவர்கள் ஏதோ வந்து பத்திரிகையாளர்கள் அப்படிலாம் இல்லை, இவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள், நியாயமான நேர்மையான பத்திரிகையாளர்கள், அது ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் பத்திரிகையாளர்கள்ங்கிற போர்வைக்குள்ள மிரட்டி பணம் பறிக்கிற, ஒரு அதிகாரிகிட்ட இருந்து இன்னொரு அதிகாரி போட்டு கொடுக்கிற, அவர்களிடமிருந்து பணம் வாங்கி கொண்டு இன்னொரு அதிகாரியை அடிக்கிற ஒரு சதி கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தின் தலைவனாக இந்த savukku shankar இருக்கிறார். இவரு வெறுமனே அதான் அந்த அம்மா என்ன சொன்னுச்சு, இன்னைக்கு நான் ஒரு சாதாரண பெண்ணு நீங்க நினைக்காதீங்க, இது எல்லா பெண்ணையும் தொடரும் அப்படின்னு சொன்னுச்சு. இன்னைக்கு அது நீதிபதி வீட்டு ஓய பெண்களாக வந்துச்சு, அவர்களுக்கும் எதிராக அவதூறை பரப்பினார். அப்புறம் கடைசியில சாதாரணமா எது ஒரு பள்ளி நிர்வாகத்தின் தவறுதலால் மேல இருந்து அது என்னென்ன நடந்ததுன்னே தெரியாது, கள்ளக்குறிச்சி சிறுமி ஸ்ரீமதி விவகாரம், அதுல இவரே உட்கார்ந்து கதை கட்டுறாரு. அந்த பொண்ணுக்கு காதல் இருந்தது, அந்த அம்மாவுக்கு ஒரு தவறான உறவு இருந்துச்சு, இப்படியெல்லாம் பேசுற. அப்போ மகாலட்சுமி சொன்னது ஒவ்வொன்னா ப்ரூவ் ஆகுதா? செத்து போன ஒரு பெண்ணின் மீது காதல் இருக்குன்னு சொல்லி அவதூறு பரப்ப முடியும். ரெண்டாவது, அந்த அவள் அந்த பெண்ணினுடைய தாய்க்கு ஒரு தவறான உறவு இருக்குன்னு அவதூறு பரப்ப முடியும். அதுக்கப்புறம் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை குறித்து அவதூறு, அதையெல்லாம் விட்டுட்டு அருண்கிறவர் வீட்டில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் அவரையும் குறித்து அவதூறு, இப்படி அவதூறுகள் மேல் அவதூறு, கடைசியில யாருக்கு எதிராக? பெண்களுக்கு எதிராக. அப்போ இப்போ வந்து ஒரு உண்மையிலே நாம கேட்க வேண்டியது என்னன்னா, இவர் விசில் ப்ளோயர் அல்ல, இவர் ஒரு ஆக்டிவிஸ்ட் அல்ல. இவர் குறித்து அவங்க அம்மா பேரில் கொடுக்கப்பட்டாலும் கமலாம்பா இந்த விஷயத்தை வெறுமனே தன் மகனுக்கானது அப்படின்னு சொல்லி உணர்வுபூர்வமாக அணுகக்கூடாது. பிற பெண்கள், தனக்கு ஒரு பெண் இருக்குது, அதையும் கன்சிடர் பண்ணி பிற பெண்களையும் மனதில் வைத்து இந்த நபரை நாம் வளர்த்து விட வேண்டுமா அப்படிங்கிறத குறித்து கவனிக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இதுல ஒரு நீதிபதி அவர் வெளியே விடுறதுக்கு ஓகே சொல்லிட்டார், GR Swaminathan okay சொல்லிட்டார். பாலாஜி இன்னொரு நீதிபதி அவர் வந்து அரசு தரப்புல வந்து பதில் சொல்வதற்கு அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த தீர்ப்பு வந்து மூன்றாவது நீதிபதிக்கு போயிருக்குது. என்ன மாதிரி முடிவு வரும்னு நினைக்கிறீங்க?
குண்டாஸ்ல இருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இன்றைக்கே இல்லைன்னா அடுத்த நாளைக்கே கூட அவர்கள் தீர்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படின்னா ரெண்டு நீதிபதியும் ஒரே ஒத்த கருத்தோடு இருந்தால் மட்டும்தான் தீர்ப்பு. அப்படி இல்லை ரெண்டு இரட்டை நீதிபதிகள் இருக்கிற பட்சத்துல அவர்களுக்கு முரண்பாடு இருந்துச்சுன்னா அது இன்னொரு நீதிபதிக்கு மாற்றி கொடுக்கறதா வழக்கம். தலைமை நீதிபதியா இருக்கிற மகாதேவன் இன்னொரு நீதிபதிக்கு இந்த வழக்கை மாற்றி விடணும். இதுதான் நடக்க போகுது. ஆனா பாலாஜி அவர்கள் சொல்லி இருப்பது என்பது, அதாவது இந்த 2 நீதிபதிகள்ல ஒருத்தரான GR Swaminathan கூட இருக்கிற பாலாஜி அவர்கள் சொல்லியிருப்பது என்பது, அரசு தரப்பில் என்ன அவங்க சொல்ல போறாங்க, அவங்க என்ன அடிப்படையில் இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் முடிவு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ எனக்கு தெரிந்து நாளைக்கு நீங்க நினைக்கிறதா நாம எதிர்பார்க்கிற, அதாவது ஊடகங்களில் சொல்லப்படுவது போல் சவுக்கு சங்கரினுடைய இந்த குண்டாஸ் என்பது ரத்தாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒண்ணு, ஒருவேளை இவர்கள் ஏதாவது ஒரு தீர்ப்பை வழங்கினாலும் கூட அவர் மேல் இருக்கக்கூடிய கேஸ் என்பது உடனே அவர் வந்து ரிலீஸ் ஆகிற அளவிற்கு இல்லை. ஸோ இன்னும் தீவிரமான இது நடவடிக்கைகள் தான் எடுக்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சம்பந்தமா இவர் வந்து பல ஆவணங்களை பொது வழியில் வெளியிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இன்னொரு கேஸ்.
ஆமா, ஒரே ஒரு நிறுவனம் தான் அதை டெண்டர் எடுத்தது, அவங்க வந்து குறைஞ்ச விலையில எடுத்தாங்க அப்படிலாம் சொன்னார்.
ஆமா ஆமா. ஸோ இன்னொரு கேஸையும் எக்மோர் கோர்ட்ல வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் அடுத்தடுத்த வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதனால சங்கர் இந்த குண்டர் இதுல இருந்து கூட வெளியில் வந்தாலும் கூட ஒருவேளை மற்ற வழக்குகள் அவரை தொடரும். அதனால இவரை வந்து அதாவது நீதித்துறை என்னவாக அணுகுகிறது இந்த கேஸை அப்படிங்கிறத தாண்டி பொது மனசாட்சியிலிருந்து நாம் இதை என்னவாக பார்க்கணும். இதை வெறுமனே வந்து அரசுக்கும் இவருக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை அல்லது அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் இவர்களுக்குமான ஒரு பிரச்சனை இல்லை, இல்லை, பெண்களுக்கும் இவருக்குமான ஒரு பிரச்சனை, சமூகத்துக்கும் மக்களுக்கும். சாதாரண ஒரு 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 மாணவியிலிருந்து 13 உயிர்களை சுடுது காவல்துறை. அந்த காவல்துறைக்கு ஆதரவாக இவர் பேசுகிறார். அப்போ முழுக்க முழுக்க அதிகார மட்டத்துக்கு ஆதரவாக நின்றவர் இன்னைக்கு அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய 2 அதிகாரிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வைத்து ஒருவரை அவதூறு பரப்பியவர், அதுலேயும் பெண்களை அவதூறு பரப்பியவர். அப்படி தொடர்ந்து பெண்கள் குறித்த அவதூறுகளை அள்ளி வீசுகிற ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஒரு குணக்கேடான இயல்பிலேயே குற்ற பின்னணி உடைய ஒரு நபரை நாம் வந்து வெறுமனே வந்து கருத்து சுதந்திரம், கருத்து சொன்னினார் அப்படிங்கிறதுக்காக இவரை வந்து இவ்வளவு பெரிய தப்பு செய்க, இது வெறுமனே கருத்து சொல்லினார் அப்படிங்கிறதுக்காக இவர் மீது குண்டாஸ் போடப்படுகிறது, அப்படி பார்க்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுடைய விமர்சனங்களை கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.